Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு வந்து அதாவது ஊக்காட்டு சொடலை சாமி வந்தார் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நிஜம்தான், நான் சொல்கிறது உண்மை. நம்ம வெள்ளை கம்பு வந்து வேண்டுதல் பார்த்திங்களா, எடுத்து வைக்கணும் அப்படின்னு கோவில் கூட வச்சுருக்காங்க. எங்கள் ஊர் திருநெல்வேலி தருவையில் ஊக்காட்டு சுடலை சாமிக்கு வந்து கோவில் கொடை வர வெள்ளிக்கிழமை தான் கோயில் கொடை. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு சண்டே ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு இந்த வெள்ளைக்கம்பு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த அன்னைக்கே வீட்டுக்கு வந்துட்டார். எங்கள் அக்கா மகன் வந்து பயந்து நைட்டு 1 மணிக்கு மேலே பயந்து என்னைய வந்து தட்டி கூப்பிட்டு வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப பயந்துட்டான். அன்னைக்கு நைட்டும் வந்துட்டார். எங்கள் நம்மளுக்கு தெரியும் பெரியவங்களுக்கு சாமின்னு, அவங்களுக்கு தெரியாது இல்லையா குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் மறுநாளும் வந்துட்டார். அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, வெள்ளைக்கம்பு இருந்தால் கண்டிப்பாக வரதானே செய்வார் வீட்டுக்கு அப்படின்ட்டு சாமியே வந்துட்டார். நான் ஆல்ரெடி வந்து நான் ரொம்ப பக்தியாக இருப்பேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் சாமி ஆல்ரெடி இந்த 15 வயசுலேயே ஊக்காட்டு சுடலையை நான் பார்த்துட்டேன். அது மாதிரி நான் அம்பாலை வந்து உணர்ந்திருக்கேன். ஒரு தத்ரூபமாக உணர்வு, மனசால் உணர்றது அப்படி கிடையாது. நிறைய டைம் எல்லோரும் காமனாக உணர்றது ஒரு தத்ரூபமாக நான் தான் அப்படிங்கிற மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அம்பாள் எங்கள் ஊர் ராஜராஜேஸ்வரி அம்பாளை வந்து நான் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து சுடலை சாமியை பார்த்துருக்கேன். அப்புறம் என்னோடய மகாதேவரை நான் உணர்ந்திருக்கேன். அது தவிர்த்து வேறு எந்த சாமியும் நான் உணர்ந்ததில்லை. உக்காட்டு சுடலை, கருப்பசாமி இவங்களெல்லாம் வந்து கருப்பசாமியை தத்ரூபமாக நான் எனக்கு உணர்ந்திருக்கேன். நைட்டு வந்து ப்ரைடல் மேக்கப் போவேன் இல்லையா, 1 மணி 2 மணி அப்படிலாம் ஒத்தையில் ஸ்கூட்டியில் போயிருக்கேன். அதாவது என்னோடய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்றதுக்கு பக்கத்து ஊருக்கு போகணும். நைட்டு 12 மணியாக இருக்கட்டும், 1 மணியாக இருக்கட்டும், 2 மணியாக இருக்கட்டும், இங்கேருந்து வீட்டிலேருந்து ஒத்தையில் தான் போவேன் ஸ்கூட்டியில். அப்போ எல்லாமே எப்போதுமே எனக்கு அவர் என் கூடயே இருக்கணும்னு தான் என்னோடய வேண்டுதல். மகாதேவர்கிட்டையாக இருக்கட்டும், கருப்பசாமிகிட்டையாக இருக்கட்டும், 18ஆம் படி கருப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுடலசாமினாலே ரொம்ப பிடிக்கும். பேர் தான் வேறு வேறையே தவிர தெய்வம் வந்து ஒன்று தான். சுடலையில் எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, பைக்கில் போகும்போது பின்னாடி ஸ்கூட்டியில் பின்னாடி என் கூட அவர் இருந்து வார மாதிரி அப்படி ஒன்று ஒரு உணர்வு, உடம்பெல்லாம் புல்லரிச்சு அப்படி நான் உணர்ந்திருக்கேன். எப்போதுமே அவர் என் கூடயே இருக்கிறாரு, கூடயே வாராருங்கிறது என்னோட மிகப்பெரிய நம்பிக்கையும் கூட, அதுதான் உண்மையும் கூட. வெள்ளைக்கம்பு வச்சு கும்பிட்றோம் இல்லையா, டெய்லி பூஜை பண்ணி கும்பிட்றோம். அவருக்கு வந்து வெண்பொங்கல் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால் வெண்பொங்கல் பாயாசம் வச்சு மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணோம். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ, ஆனால் நான் அன்றைக்கி தான் வாய்ஸ் கொடுக்குறேன். பூஜை பண்ணி சாமி கும்பிட்டோம். அவர் எப்போதுமே எங்கள் கூடயே இருக்கார். எவ்வளோ பேர் நம்மளை வந்து போட்டி பொறாமை கெட்ட எண்ணம் என்ன தான் கெடுதல் செஞ்சாலுமே நம்மளை காப்பாற்றுறதற்கு காவல் தெய்வமாக வந்து நம்ம நல்லவங்களாக இருந்தால் தெய்வம் நம்ம கூட எப்போதுமே துணை இருக்கும். அந்த மாதிரி எப்போதுமே துணை இருக்காங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். வர்ற வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எடுக்க வருவாங்க. சாமி ஆடுறவங்க வந்து எடுக்க வருவாங்க. அப்பயே நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஒரு விலாக் மாதிரி போடுறேன் பாருங்கள். பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க வெண்பொங்கல் பாயாசமெல்லாம். நான் அவருக்கு படையல் மாதிரி போட்டு ஈவினிங் தான் பூஜை பண்ணோம். அதை தான் ஒரு குட்டி வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ஊக்காட்டு சுடலைசாமி அவரோட வரலாறு சொல்லணும்னா நிறையவே சொல்லலாம், ஒரு வீடியோ பத்தாது. ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோவில் கொடையை நான் மொதல் நாள் வியாழக்கிழமை ஒரு விலாகு, வெள்ளிக்கிழமை ஒரு விலாக் மாதிரி போடுறேன். அதில் வந்து இவரோட வரலாறு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு சுடலைசாமி பிடிக்கும்னா அந்த இதெல்லாம் கேட்டு பாருங்கள். இவர் வந்து எப்படின்னா எங்கள் ஊரில் தத்ரூபமாக நடமாடிட்டு இருக்காரு. சாமி நம்பிக்கை யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களாம் வந்து இதை இந்த ஊரில் இருந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பிடுவீங்க. கருநாகம், ஒரு பெரிய கருநாகம், அதாவது சொல்ல முடியாத, நம்ம ரெண்டு கையும் சேர்த்தா எவ்வளோ தண்டி இருக்கும், அவ்வளோ பெரிய தண்டி கருநாகம் அந்த கோவிலில் இருக்குது. டெய்லியுமே அது நடமாடும். நான் வந்து அதை ஒரு கிட்டத்தட்ட 15 வருஷம் முன்னாடி, எனக்கு 13 வயசு சின்ன வயசுலேயே நான் அதை பார்த்துருக்கேன். எப்படின்னா நாங்கள் ஈவினிங் வாய்க்காலுக்கு போவோம் இல்லையா, கோவில் பக்கத்தில் தான் போவோம். இந்த சைடுலேருந்து டெய்லியும் காலையில் வந்து கோவில்லேருந்து ஆப்போசிட் சைடுக்கு போவோம். ஈவினிங் வந்து ஆப்போசிட் சைட்லேருந்து கோவிலுக்கு போகும். கிராஸ் பண்ணி யாரையுமே எதுவுமே செய்யாது. இது வரைக்கும் எங்கள் ஊரில் ஒரே ஒரு ஆளை மட்டும் கொத்திருச்சு அந்த நாகம். அதுதான் ஊக்காட்டு சொடலசாமி நாங்கள் நம்புகிறோம். அந்த கோவிலில் வந்து நாகம் இருக்குது. நிறைய பேர் அதை பார்த்துருக்காங்க. அந்த நாகம் வந்து நடமாடுறது நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆனால் கருநாகம் அது வந்து ஒருத்தரை கூட இது வரைக்கும் அது தீண்டினது இல்லை. ஒரே ஒருத்தவங்க மட்டும் அதை மிதிச்சிட்டாங்க. பேரை சொல்லி திட்டி மிதிச்சதுனால அது கொத்திடுச்சு. அதனால அவங்க இறந்துட்டாங்க. மற்றபடி அந்த நாகம் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஆனால் யாரையுமே எதுவுமே செய்யலை. சின்ன வயசில் அது என் கிட்ட கொஞ்சம் தான், ஒரு 10 அடி எடுத்து வைக்கணும் அவ்வளோதான் அந்த நாகத்துக்கும் எனக்கு உள்ள கேப்பு. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தது அங்கே தான். பார்த்துட்டு எனக்கு அப்படி உடம்பெல்லாம் புல்லரிச்சு, அவ்வளோ நீளம், சொல்ல முடியாத அளவுக்கு நீளம், அவ்வளோ நீளம், தண்டி ரொம்ப தண்டியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வயசாயிருச்சு அந்த கருநாகத்துக்கு. மெதுவாக தான் கிராஸ் பண்ணும். அது வந்து மெதுவாக தான் கிராஸ் பண்ணி போகும். யாரையும் ஒரு தொந்தரவும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. எங்கள் ஊரில் சில பேர் பார்த்துருக்காங்க. ஊக்காட்டு சுடலைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இந்த எப்படி பவர்ஃபுல். எங்கள் ஊரில் இருக்கிறவர் வந்து இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை போய் வணங்குங்க. எங்களுக்கு வந்து அவர் குலதெய்வம் கிடையாது, ஆனாலும் குலதெய்வம் மாதிரி தான். அவரை வந்து நான் நினைக்காத நாள் கிடையாது. ஈவினிங் பூஜை பண்ணும்போது அவர் பேரை சொல்லுவேன். இன்னொன்று என்னென்னா, நைட்டு யாருமே அன்டைமில் ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு யாருமே அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க. இப்போ தான் இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட் டைம் இதை நான் சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. ரொம்ப நான் மனசு கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னா வண்டி எடுத்துகிட்டு நான் அவர்கிட்ட போயிட்டு அங்கே உட்காந்து அந்த படியில் உட்காந்து அவர்கிட்ட அழுதுட்டு சொல்லிட்டு வருவேன். தனியாக நைட்டு 10 மணிக்கெலாம் போய் உட்காந்து அழுதுருக்கேன், 11 மணிக்கெலாம் போய் அழுதுருக்கேன். இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா திரும்ப எனக்கு <laughs> கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு. ஆனால் நம்ம தெய்வம் வந்து நம்மளை எதுவும் செய்யாது. அதுவும் நான் இருக்க மனநிலைமைக்கு ஒரு கொஞ்சம் டைம் போயிருக்கேன். அப்படி மனசு ரொம்ப வலிக்குன்னா அங்கே போய் உட்காந்து அழுதுட்டு வருவேன். அதுக்கப்புறம் சரியாயிரும். அவர் எப்போதுமே கூடவே இருக்காருங்கிறது என்னோட நம்பிக்கை. இங்கேயும் சரி, அப்புறம் சீவலப்பேரி சோடலைக்கும் சரி, எனக்கு வந்து அங்கே நான் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அடுத்து என்ன செய்யனே தெரியல அப்படின்ட்டு இருந்தால் நான் இங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு மனசு அந்த குழப்பம் எல்லாம் சரியாகி மனசு வந்து தெளிவடைஞ்சிரும். அவ்வளோ ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும். அவரே எனக்கு வந்து சொல்கிற மாதிரி இருக்கும், நான் பார்த்துக்கிறேன் நீ விடு அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அதனால் இந்த ஊக்கியாட்டு சுடலை வந்து எனக்கு பர்சனலி ரொம்ப ரொம்ப என்னோட கனெக்ஷன் ஆகியிருக்கிறாரு.
இந்த பூஜை பண்ணும்போது கருப்பசாமி பாட்டு ஓடிச்சு. ஆனால் அந்த பாட்டு வச்சா காப்பிரைட் ஆகிடும், வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுவாங்க யூடியூப்லேருந்து. அதனால தான் நான் கட் பண்ணிவிட்டு திரும்ப வாய்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த சாங் காமிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை, ஆனால் நம்ம சாங்கு போட முடியாது. இந்த பூஜை பண்ணுறதுக்கும் அந்த சாங்க்கும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு எப்படின்னா உடம்பு புல்லரிக்கும், நல்ல ஒரு வைப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த சாங் போட முடியல, அது ஒரே ஒரு
இந்த பாட்டு வந்து நான் கேட்காத நாளே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். வண்டியில் ஸ்கூட்டியில் போகும்போது, தனியாக போகும்போதும் சரி, எப்போதுமே நைட்டில் ஒர்க்குக்கு ப்ரைடல் மேக்கப் போகிறேன் அப்படின்னாலும் சரி, இந்த பாட்டு கேட்டுகிட்டே போவேன். டெய்லி ஈவினிங் வந்து இந்த பாட்டு நான் போட்டுருவேன். வீட்டில் பூஜை பண்ணும்போது முருகர் பாட்டு, இது மகாதேவர் பாட்டு, அந்த மாதிரி போட்டுருவேன். அந்த பாட்டு கேட்டாலே அப்படி ஒரு சொல்ல முடியாத ஒரு அளவு புல்லரிச்சு உடம்பு அவ்வளோ இதாக இருக்கும். உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த வெள்ளையக்கம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நிறைய பேர் சொன்னாங்க, நீயா எடுத்து வச்சுருக்க, நீயா எடுத்து வச்சுருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அவர் வந்துருவாரே வீட்டுக்கு, இதெல்லாம் வந்து எல்லாராலையும் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சாமி யார் மூலமாக வரணுமோ, எங்கள் அம்மா தான் என்னைய வந்து சொல்லுச்சு, இந்த வருஷம் வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்துச்சு. வான்னு கூட்டிகிட்டு போயிட்டு உன் மூலமாக தான் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட வேண்டுதல் தான் இது. அப்புறம் சாமி வந்து முடிவு பண்ணியிருப்பாராம், இவங்களால் எனக்கு இந்த வெள்ளைக்கம்பு வரணும் இவங்க கையினால் அப்படின்னு சாமியே முடிவு பண்ணியிருப்பாராம். அவங்களால தான் எடுத்து வைக்க முடியுமா. அதுக்கு வந்து அந்த அளவில் நான் பாக்கியம் பண்ணியிருக்கேன். உண்மையிலே நிறைய மனுஷங்களுக்கு தான் நம்மளை பிடிக்காம இருக்குது, தெய்வங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்குங்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அற்ப மனுஷங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன, ஒரு சிலரை மட்டும் சொல்கிறேன். தெய்வத்துக்கே நம்மளை பிடிச்சிருக்கு, இதை தவிர வேறு என்ன வேணும்? நம்ம பாக்கியசாலி. வர வெள்ளிக்கிழமை கோவில் கூட நான் உங்கள் எல்லாருக்காண்டியும் வேண்டிக்கிறேன். அதாவது என்னோடய யூடியூப் ஃபேமிலிக்காக. யூடியூப்பில் என்கிட்ட பேசி பாசமாக பேசி நிறைய பேர் என்கிட்ட என் மேலே பாசமாக பேசுவாங்க. சுபஸ்ரீ சிஸ்டர், மணிமாலா சிஸ்டர், அப்புறம் அபி தூத்துக்குடியிலேருந்து அபி, மணிமாலா வந்து சிஸ்டர் வந்து சிவகங்கை, சுபஸ்ரீ சிஸ்டரும் வந்து சிவகங்கை தான், பானு சிஸ்டர் வந்து காரைக்குடி, அப்புறம் பிரேமா அக்கா சென்னையிலேருந்து பிரேமா அக்கா, அபி அக்கா, இந்த மாதிரி நிறைய நிறைய நிறையா பேர் இருக்கிறாங்க. பேர் வந்து டக்கு டக்குன்னு ஸ்பீடாக வாயில் வர மாட்டேங்குது. என்னோடய யூடியூப் ஃபேமிலி எல்லாருக்காகவும் நான் வேண்டிப்பேன். நாகர்கோவிலேருந்து அஜிமா சிஸ்டர் அக்கா இருக்காங்க, நிறைய நிறைய இருக்காங்க, எல்லாருக்காகவும் வேண்டிப்பேன். Thank you, bye. Next உள்ள பார்க்கலாம். Tata, see you.